நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
கோவையில் மிக பிரம்மாண்டமாக நூற்றுக்கும் மேற்பட்ட பன்முக திறமையாளர்கள் கலந்து கொண்டு அசத்திய அசத்த போவது யாரு சீசன் டூ அறிமுக விழா.
இது பெரிய வெற்றி அடையும்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் கோவை மக்களே.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
ஒரு அழகான மேடை.
நிறைய கலைஞர்களை உருவாக்கும் ஒரு பிளாட்ஃபார்மா இது இருந்திருக்கு, இருக்க போகுது.
இது அசத்த போவது யாரு?
இரிய இதயம் நெகிழவும் முறுக்கி கொண்ட மூளை தளரவும் ஒரு உற்சாக டானிக் வேணும் ஒரு மனுஷனுக்கு. அந்த உற்சாக டானிக் தான் சிரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கவலை என்பது செல்லா காசு, சிரிப்பு என்பது தங்க காசு அப்படின்வாங்க. ஒரு நிமிட சிரிப்பு ஒரு கிராம் தங்கத்தை விட உயர்ந்ததுன்னு சொல்லி பெரிய விஷயம் சொல்லுவோம். வேடிக்கையாக சிரிக்கிற சிரிப்பில் இத்தனை வினோதமாக இருக்கும்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு சிரிப்புக்கு ஏகப்பட்ட மகத்துவம் இருக்குது. திருடங்களை பிடிச்சி உள்ளே வச்சிருந்தேமே, எங்கேயும் அந்த அஞ்சு பேரும் சும்மா இருங்க, என்ன முட்டாள்னு சொன்னாங்க, கழுத்தை பிடிச்சி வெளியே இழுத்து அஞ்சு பேரையும். ம் அப்புறம் எப்படி நான் இவனை அவன் அதுக்காகத்தான் சொல்லியிருப்பாங்க போல. இப்படி ஒரு ஆளை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? ஏன்னா ஒரு உண்மை சம்பவம் நடந்துச்சு. திருச்சி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு தடவை ஜென்ரல் அந்த அங்கே உள்ள இதில் என்ன செஞ்சாங்க, மூணு துப்பாக்கி தூக்கிட்டு போயிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே. இப்போ நம்ம அதை சுட்டு சுடுறதுக்கு தான் துப்பாக்கி, அதுவே சுட்டுட்டு போயிருக்காருன்னா நீ இதை விட என்ன திறமை வேணும்? ம் நடந்து போயிடும். அப்புறம் வெளியே காணாம போனால் அங்கே கொடுக்கலாம், அங்கேயே காணாமல் போகிறதுக்கு என்ன செய்ய முடியும்? அப்படி ஆ நடந்துச்சு. ஒரு கைதியை தினமும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கையெழுத்து போட்டு போக சொல்லியிருக்காங்க. வந்து போட்டிருக்காரு. கடைசியில் பார்த்தா ஒரு வாரம் கழிச்சு ஏழு பொருளை காணோம். தினமும் இங்கேருந்து தூக்கிட்டு தூக்கிட்டு போயிருக்கேன். அவனுக்கு வசதியாக போச்சு. எங்கே இருந்தால் என்ன நம்மளுக்கு என்ன? ஏன்னா நீதிபதியை கேட்பார், என்ன வாரம் ஒரு தடவை ஜெயிலுக்கு வந்துடுற? ஆமாங்க, வாரத்துக்கு ஒரு நம்மளுக்கு மட்டன் சாப்பிடாட்டி ஒரு மாதிரியா இருக்கும். மட்டன் சாப்பிட்றக்கா ஜெயிலுக்கு வரவில்லை இருக்கானையா, அவனை என்ன செய்ய முடியாம? ஏன்னா நீதிபதி கேட்கும்போது அப்படி தான் கேட்பார். ஆர்டர் ஆர்டர் அப்படின்னாரு. சூடா ரெண்டு ஆம்லேட் அப்படின்னு இருக்கான் அவன். இவர் வழக்கம் போல அது எதுக்கு இந்த காலத்தில் சொல்லி எடுக்காது. அப்புறம் சொன்னார், நீ அந்த கொலையை செய்யலன்னு என் முகத்தை பார்த்து சொல்லியா, அந்த கன்றாவை பார்க்குற நான் செஞ்ச கூட சொல்கிறேன் நீ அப்படின்னு இருக்கான். அப்படின்னா இவர் எப்படி போய் உட்காந்துருக்கார் பாருங்க. திப்பு சுல்தான் அவருடைய நினைவிடத்துக்கு போயிருக்காங்க. ஏ எல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டேன் டூர் மாதிரி. அப்படியே மலர்களில் அழகு படுத்திருக்காங்க. அப்படியே பளிங்கு கற்கள் அப்படியே கல்லறை கல்லறை மாதிரி சமாதி பார்த்துட்டு சொல்லியிருக்கேன் ஒருத்தன், இத்தனையும் அந்த ஆள் பார்க்காம போயிட்டான் பாருங்க. அரே அவன் செத்த நாள் தான் கட்டியிருக்காங்க, இத்தனையும் பார்க்காம போயிட்டான்னா என்ன அவன் என்ன எந்திரிச்சு வந்தா பார்ப்பாங்க. இப்படி ஆழமாக வர்ணிக்கிற ஆள் உண்டு. ஏன்னா சித்திர திருவிழாவில் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வந்திருக்காங்க. நாற்பத்தாறு பேர் சேர்ந்து வந்தாங்க. அதில் ஒருத்தன் காணாமல் போயிட்டு அவன் போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துருக்கான், என் கூட வந்து நாற்பத்தஞ்சாயிரம் காணாம அப்படின்னு இருக்கான். அது இவன் காணாமல் போயின்னு சொல்றது கிடையாது. நாற்பத்தஞ்சாயிரம் எப்படி காணாமல் போவாங்க? இப்படி கோ மாத்துறது. அதில் நம்ம மக்கள் பேசுகிற பேச்சுக்கு ஏகப்பட்ட மகத்துவம் இருக்குது. மேடையில் பேசும்போது பாருங்களேன், அமெரிக்காவே பார், ஜப்பானை பார் அப்படின்னு இருக்கார். கீழே இருந்து ஒய்ப்பு, உன் வீட்டை பாடுறா, நாலு பேரும் கஞ்சிக்கலாம் நாலு நாளாக கிடக்காங்க, நீ ஏன்டா இந்த பேச்சு பேசுகிற? அவன் பாட்டுக்கு அள்ளி விடுவாங்க. அதில் வீட்டுக்கார அம்மாவை கீழே வச்சுக்கிட்டு நம்ம மேலே பேசுறது கஷ்டம்.
பேசினார் ஒரு ஆள், ஒரு மேடை பேச்சாளர், அரசியல்வாதி. நான் லட்சத்தீவை மீட்பேன். கீழந்து மூளை அடை வச்சு ஒரு நகையை மீளு சனியம் பிடிச்சவளை. அது ஒரு வருஷமா அடகு கடையில் அடக்கி லட்சத்தை மீட்கிறானா. அதனால தான் நம்ம தனித்தனியாக போய் பேசிட்டு வந்துடுது. தனி சொற்பொழி மாதிரி யாழ் இனிது குழல் இனிது மழலை சொல் கேளாதுன்ற மாதிரி குழந்தை பேசினாலும் அழகாக பேசுவான். சொன்னேன் ஒரு பையன், மணி மூணாவது இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னா. என்னடா நாலாயிரம் இருக்குதான், இப்போ ஏதாவது உங்களுக்கு புரியுதா? எவ்வளோ டென்ஷன் ஆகும் பாரு. டேய் சைக்கிளில் காத்துல ஆறுமுகம், சைக்கிளில் காத்துல, சைக்கிள் காத்துல அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு ஒரு டேபிள் ஃபேனை போட்டு விட்டு அதுக்கு முன்னுக்கு வந்து சைக்கிள் நிறுத்திட்டேன். டயரில் காத்துலடாண்டா சைக்கிளுக்கு வேர்க்குது நினச்சி அங்கே நிறுத்திருக்கா. அப்போ வேண்டிய ஏதாவது வேலை சொல்ல முடியுமா? நான் ஒரு தடவை எங்கள் அண்ணன் கிட்ட சொன்னேன், ஏ ரேடியோவில் சிலோனில் வைடா அப்படின்னு. இல்லைப்பா நம்ம வீட்லேயே இருக்கட்டும், எதுக்கு அப்படிட்டான். உடனே நீச்சல் அடிச்சுட்டு போய் அங்கே போய் வச்சுட்டு வர சொன்னேன். அதுலேருந்து நம்ம பேச்சை குறைச்சிக்கிறது நம்மளுக்கே ஒரு மரியாதை. பயணம் ஒரு மனிதனை மேதையாக்க பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் பயணம் செஞ்சு பாருங்களேன், பல்வேறு விதப்பட்ட மக்களை பார்ப்போம். அதில் வந்து பூராமே ஆச்சரியமான ஆளாக இருப்பேன், இப்படியெல்லாம் ஆள் இருக்கானான்ற அளவுக்கு. டிராஃபிக் போலீஸை போய் இந்த பக்கம் வாகனங்கள்லாம் போகுமா? ஆ போகுங்க. இந்த பக்கம் வாகனங்கள்லாம் போகும். அப்போ நான் போக முடியாது போலியா. ஏன்? என் பேர் மயில் வாகனம். அந்த ஆள் டிராஃபிக் போலீஸு ராஜினாமா லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டான். இப்படி ஊருக்கு இவங்க ஊரில் நான் வேலை பார்க்க முடியாது. ஏன்னா அவன் பல வருஷமாக பார்த்தேன். இங்கே பஸ்ஸில் போய் பார்க்கும்போது நிறையா சுவாரஸ்யமான விஷயம் இருக்கும். இப்போ பஸ்ஸு இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒருத்தன் கம்பியில் கையை பிடிச்சிருந்தேன் அப்படின்னு சேக்கானோன்னே கை தவறி ஒரு பொண்ணோட இடுப்பில் பட்டுச்சு. நிறைய டிவி பார்த்துருப்பான் போல. இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறோம். அந்த சில அந்த பிள்ளை செருப்பை கலத்தி அடுத்த நிகழ்ச்சி சற்று நிமிடத்தில் தொடங்கும் அப்படின்னுச்சு. அந்த ஸ்டாப்ல இறக்கி ஊருக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் பொம்பளை பிள்ளைக்கு சென்சாவுக்கு மாதிரி இருக்காது, அது அதை விட பயங்கரமாக இருக்கும். அந்த இதுக்கு போயில தான் பார்க்கலாம். நீங்கள் புடவை எடுக்க போகும்போது கடையில் ஏகப்பட்ட பொய் சொல்கிறாங்க. அளவு ரொம்ப புடவை இருக்கு எடுத்துங்க அப்படின்னாங்க. ரொம்ப என்னைக்கு புடவை வெட்டுச்சு, அந்த பிள்ளை ஒரு சேப்பு கலர் டவுசரை போட்டுக்கிட்டே இருபது வருஷமா ஓடுது. ஆனால் ரொம்ப அப்புறம் அதையும் நம்பி வாங்கிட்டு போவாங்க. ரொம்ப புடவைங்க ஏமாத்தி பிறகு டைட்டானிக் சேலை அப்படின்னா டைட்டானிக் படத்தில் அந்த பிள்ளை சேலையே கட்டாது, அது நம்பிடுறது. சினிமா கவர்ச்சினா இப்போ ஐயா இயக்குனர் உங்களுக்கு தெரியும் சினிமாவில் இயக்குறது எவ்வளோ ஒரு கஷ்டம்னு. ஏன்னா அவங்க டென்ஷனாக இருக்கும்போது ஏதாவது ஒரு சம்பவத்தை சொன்னால் குழப்பமா போயிடும். டென்ஷனாக உட்காந்துருக்காரு டைரக்டர். அந்த நேரம் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து சொல்கிறார், ஐயா அந்த கவர்ச்சி நடிகை சீனை எங்கே வைக்கலாம்? ஏ அந்த அலமாரில் வச்சுட்டு போயா, தொண தொணண்டி ஏதாவது பண்ணி. இவர் வேற ஒரு மூடில் இருக்காள்கிட்ட போய் அந்த சொன்னால் நடக்குமா? அப்புறம் சொல்கிறாரு, ஐயா அந்த பொண்ணு குடத்தை எடுத்துட்டு தண்ணி எடுக்க போகிறதுக்கும் தண்ணி எடுத்துட்டு வாரதுக்கும் இடையில என்ன வைக்கலாம்? இடையில குடத்தை தாண்டா வைக்கணும். ஏண்டா இடையில வந்து அண்டாவா தூக்கி வைப்பாங்க? இல்லைங்கய்யா, இடையில சீன் சொன்னார் அவர். ஏன்னா சீன் சொல்லும் போதே பயமா போயிரும் சொல்லியிருக்காரு இயக்குனர். கதாநாயகனை உட்கார வச்சு பட இடைவேளையில இடைவேளை முடிஞ்ச உடனே ஒரு பதினஞ்சு பெட்ரோல் பல்புக்கு தீ வைக்கிறீங்க. அப்பயே இட்டு இடுப்பு நடுங்கிருச்சு. ஏண்டா இட்டு தூக்கி ஒரு பதினஞ்சு குடிசை வீடுக்கு தீ வைக்கிறீங்க. என்ன எங்க சொல்றீங்க? ஆமா, இருபது பஸ்ஸை கொளுத்துறீங்க. எதுக்குங்க? இடைவேளை பின்னாடி நம்ம படம் சூடு பிடிக்கணும்.
நல்ல வேலைக்கு தேட்டரை கொளுத்தாம இருந்தேன்னு சொன்னா போச்சு. எப்படி சூடு பிடிக்க வைக்கிறார் பாருங்க. ஒரு கதை சொல்லும் போது அப்படி இருக்கு. என்னங்க அப்புறம் ஒரு கதாநாயகன் கேட்டார் ஒரு தேட்டர் ஓனரை பார்த்து, என்னங்க என் படம் ஒரு படத்தை கூட உங்கள் தேட்டரில் போட மாட்டேங்கிறீங்க, பேப்பர் பார்க்கலையா, பொது இடத்துல குப்பையெல்லாம் போடக்கூடாதியா, நீ வாட்டுக்கு ஏதாவது சொல்லி என்னையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாரு. அவர் குப்பை வரைக்கும் போயிட்டார். அப்படி எடுத்திருக்காரு, அவர் நடிச்சிருக்காரு பாவம். அப்படி சொல்ல முடியாது எல்லா இடத்துலையும். இன்னொரு இடத்துல கதாநாயகன் உட்கார வச்சு சீன் சொன்னார், நீங்கள் இந்த படத்தில் ஒரு பன்னி மேய்க்கிறீங்க, என் இமேஜ் கெட்டு போயிருங்க, நீங்கள் மேய்க்கலைன்னா பன்னியோட இமேஜ் கெட்டு போயிடும், இப்போ எது உங்களுக்கு நல்லது நினைக்கிறீங்க? அவர் அடுத்து அந்த நடிப்புன்னு வரும் வருவாரா? அப்புறம் ஒரு ஆள் உட்கார வச்சு, இந்த படத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய பாத்திரம் இருக்குங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆமாம், படம் போட்டோன்னே நீங்கள் அண்டாவை தூக்கிட்டு போகிறீங்க. என்னங்க பெரிய பாத்திரம்னு அண்டாவை சொல்கிறேன், அண்டாவை விட பெரிய பாத்திரம் எங்கிட்ட இல்லை. பெரிய பாத்திரம்னு அவர் நடிப்பு சீன் நினச்சிருக்காரு, பாத்திரத்தை தூக்கிட்டு யாராவது ஒரு கதாநாயகன் போக முடியுமா? என்ன நினைப்பாங்க அந்த ஏரியாவில்? அப்படி ரெண்டு பேர் டவுனுக்குள்ள வந்தாங்க, கிராமத்தாளுங்க. இப்படி பார்த்துட்டு ஒரு பில்டிங்கை பார்த்து, ஏ அப்போ தீப்பெட்டி அடிக்க வச்ச மாதிரி எந்த வண்டி பில்டிங் வாரியா அப்படின்னு இருக்கான். அதில் ஒருத்தர் யார் பயங்கரமான கிராமத்தாளாக இருக்காங்க, கோமணத்தோடு வந்திருக்காங்க, இவங்களை ஏமாத்திடும்னு சொல்லி, ஓ கட்டட ஓனர் நான், என்னை கேட்காம நீங்கள் பார்த்தீங்களா, எத்தனை மாடி பார்த்த? எங்க பதினஞ்சு மாடி தான். பதினஞ்சு மாடியா பார்த்தா ஒரு மாடிக்கு நூறுரூவா ஆயிரத்தி ரூபா கொடுத்துட்டு போ. கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அத்தி சபாஸ், அவனை ஏமாற்றி விட்டான். என்ன நான் இருபது மாடி பார்த்தேன், பாஞ்சு மாடிக்கு தான் காசு கொடுத்தேன் அப்படின்ட்டான். அப்போ இப்படி ஆள் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமா அம்மாள் சம்பாரிச்சிட்டு போவேன். ம் இன்னொருத்தன் பேப்பர் படிச்சுக்கிட்டே இருந்தேன், படக்குன்னு பேப்பர் மூடிட்டு இப்படியா அவசியம் அப்படின்னு வீட்டுக்கு ஓடி போய் வீட்டில் இருந்த பதினஞ்சு தென்னை மரத்தில் பதினாலு மரத்தை சத்து சத்துன்னு வெட்டிட்டேன். தென்னை மரத்தை ஒரே ஒரு மரத்தை மட்டும் விட்டேன். ஒய்ஃபுக்கு ஒரே கோவம், அதை வளர்க்கப்பட்ட வாடி எவ்வளோ வாடி ஏயா வெட்டினேன், சும்மா ரெடி பேப்பரில் வாரு, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்புன்னு போட்டுருக்காங்க, நம்ம பதினாலு மரம் எக்ஸ்ட்ரா வளர்த்துருக்கோம், போலீஸுக்காரன் பார்த்தா பிடிச்சிட்டு போயிடு அப்படின்னு இருக்கான். இதெல்லாம் இப்படி ஆள் இருக்கானான்ட்டு தெரியல. ஆனால் நம்ம நகைச்சுவைக்காக சொல்லிக்கிறது. வாழ்க்கை புத்தகம் என்னன்னா, முத பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. இந்த இடைப்பட்ட பக்கங்களை வந்து கண்ணீரால் எழுதாமல் புன்னகையால் எழுதினால் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர் மன்னராக இருந்தாலும் கூட தனக்கு துணையாக எப்பயுமே ஒரு இது விகடகவியை வச்சிருப்பாங்க, நகைச்சுவையாக பேச விட்டு. ஏன்னா சாப்பிடும்போது கூட அவங்கள பேச விட்டுக்கிட்டே சாப்பிடுவாங்களாம், சீரண சக்தி அதிகமாகும் இருக்காங்க. ஏன்னா கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு தெனாலிராமன், அக்பருக்கு ஒரு பீர்பால், அரேபிய மன்னனுக்கு முல்லா. இவ்வளோ வசதி இருந்தவங்களுக்கு தனக்கு நகைச்சுவை வேணும்னு சொல்லி தன்னை காத்துக்கிறதுக்காக வச்சிருந்தாங்க. அது மாதிரி மக்களுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு காத்துக்கிறதுக்கு ஒரு தற்காப்பு ஆயுதமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு.
கோவையில் மிக பிரம்மாண்டமாக நூற்றுக்கும் மேற்பட்ட பன்முக திறமையாளர்கள் கலந்து கொண்டு அசத்திய asatha povathu yaru சீசன் டூ அறிமுக விழா.
குடும்பத்துல பிரச்சனை வராம இருக்குது ரெண்டே விஷயம் சார். மனைவி வந்து வராம இருக்கணும், இல்ல மாமியார் வீட்டுக்கு போச்சுன்னா வராம இருக்கணும்.
ஆ கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல.
என்கிட்டயே நடிச்சு கட்டுற மவன செத்துடா. பெருமாள் மேல சத்தியமா அந்த அஞ்சு ஊசியும் போட்டது நான் தான்டா. என்ன விட்டுடுங்க அம்பிய போங்கடா. பின்றியடா.
ஐயா, இவ்வளோ தூரம் நீங்க கை தட்டினீங்களே, கைலாசாவுக்கு ரூட்டு கேட்டீங்களா ஐயா? கைலாசாவுக்கு வாங்க ஐயா, சந்தோஷமா இருங்கய்யா. நான் இறங்கி வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா. வச்சாம்பாரியா எனக்கு ஒரு ஆப்பு.
பாவமும் புண்ணியமும் எப்போ ஜீரோல இருக்கோ அப்பதான் உங்களுக்கு அடுத்த பிறவி என்பது கிடையாது. ஸோ அதனால தயவு செய்து உடலில் உயிர் இருக்கும் போதே புண்ணியத்தை சேர்த்து விடுங்கள்.
வாழ்க்கைன்றது வாழைப்பழம் மாதிரி, சாப்பிட்டா சத்து, சறுக்குனா டெத்து, அவ்வளவுதாங்க வாழ்க்கை.
அந்த டிஜிபி கிட்ட போய் சொல்லு, பாம்புக்கு மகிடி ஊதிட்டு இருக்கான்.
ஒரு அற்புதமான பாட்டு ஒண்ணு பாடி இருக்கீங்களே படத்துல.
நான் பாடுறேன்னா
இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குயா. லியோனி பாட்டுன்னு சொன்னாங்க.
ஐயா, அது லியோனி பாட்டு இல்லைங்க, அது லியோ பாட்டுங்கய்யா.
மலை மேல மலை, மலையில ஓரளவு ஒரு இது பரலது,
மலை மேல ஒரு.
ஐயோ.
ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அந்த நாயோட இவர் ஒரு பத்து வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தாருன்னு சொல்லி சொன்னார்.
நாய் கூட பத்து வருஷம் இருந்திருக்காரு. நீங்க ஜோக்குக்கு நீங்க சொல்றீங்க. கல்யாணம் எனக்கு பத்து வருஷம் ஆச்சு.
அதுதான் சொல்றாரு.
நீங்க பாட்டு ஏதாவது கோத்துட்டு நாளைக்கு சாப்பாடு கிடைக்காம போயிட போதுங்கண்ணா.
இளையவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடே நறுமலர, ஒடியவர் பொதுருளர, அன்பே அமுதே, இசை சென்றல, இட்டிசை சுவைய, பரகத படிய, பண்பத விளக்க,
படிய கனிய பலரச சுவைய மரகத மணிய மாணிக்க சுடர மன்மத விளக்க என்று.
ஐயா சாரி ஆண்டி, வீடு மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆண்டியா? யோ, நான் உன் பொண்டாட்டியா?
பொண்டாட்டியா?
சார், அந்த ரொமான்ஸ் பண்றப்போ ஒரு கொசு வந்து உங்களுக்கு கடிச்சிருது சார்.
నేను పెద్ద ప్రొడ్యూసరు, హీరో కారు, నేను కొడుకు கொசுவா?
என்ன சொல்லுவ, டைனோசர் தானே?
இல்ல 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 இல்ல
சார், காண்டாமிருகம் சார்.
ஆ, காண்டாமிருகம் எத்தனை வருதுயா?
உடனே சிரிக்கிறாளுக்கு நூத்தி பத்து வயசு. அப்படியே பருக்கு பருக்குன்னு முழிக்கிறவனுக்கு பங்குனி பதிமூணு. இது என்ன தெரியுமா?
என்னது?
இதான் ஃபேன் ஃபாலோவிங். இது வந்து மீன். இது என்னது?
என்னாச்சு?
விட்டமின். இத்தனை வருஷமா இருக்கும் மகேஷ், சொல்ற உரம் போய்.
ஏன்?
பேக் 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 ஃப்ரெண்ட்லயே போகும்.
Asatha povathu yaru சீசன் டூ உலகம் முழுவதும் எதிர்பார்க்காங்க.
வாழ்க்கை என்பது காரில் போகிற மாதிரி, என்னதான் முன்னாடி பார்த்தாலும் அப்படி சைட்லையும் கண்ணாடியை பார்த்துக்கிடுவோம். அது மாதிரி வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இருந்தாலும் ரெண்டையும் சரிசமமாக இருந்தால் கூட துன்பத்தை ஒதுக்கிட்டு இன்பத்தை மட்டும் எடுக்கிற அந்த வித்தையை கற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கை என்னைக்கும் பூந்தோட்டமாக இருக்கும்னு நிறையா சொல்கிறது. அது புதுசு புதுசாக பேசுகிற மக்களை பொறுத்து அது அழகாக பேசுவாங்க. குழந்தைகிட்ட இன்னைக்கு ரொம்ப அறிவு, நம்மளுக்கெல்லாம் அஞ்சு அறிவு ஆறு அறிவுன்றோம், அவங்களுக்கு மூளை முட்டிக்கிட்டு இருக்கு. சொன்ன இப்போ எந்திரிச்சு டேபிள்லேருந்து எந்திரிச்சு போய் டிவி ஆஃப் பண்ணுறதுக்கு சிரமப்பட்டு சின்ன பொண்ணை சொல்கிறார், பாப்பா டிவி ஆஃப் பண்ணு பார்ப்போம், ஆஃப் பண்ணா எப்படி பார்க்குறது அந்த பிள்ளை, ஏன்னா மொத்தமாக போயிரும்ல. மறுநாள் கேட்டிருக்கு அந்த பொண்ணு, அங்கிள் படத்துக்கு கூட்டு போங்க.
டைம் இல்லைம்மா, முடிஞ்சா போவோம், முடிஞ்ச முன்னாடி போய் என்னத்தர பார்க்குற மூதேவி அப்படின்னு இருக்கு. ஏன்னா முடிஞ்சா போ, அந்த அர்த்தத்தெல்லாம் நல்ல கிராமராக படிச்சிருக்கு. நம்ம பேச சாதாரண பேசுகிற அந்த காலத்தில் மாதிரி ஒன்றும் எடுக்காம போயிடும். அப்புறம் பால் பரீட்சைக்கு போகிறேன்னு சொல்லி பால் வச்சுட்டு போயிருக்காங்க அம்மா. பூனை வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏ மடப்பில பூனை பாலை குடிக்க தான் பார்த்துக்கிட்டே இருக்க, இந்த பூனையும் பாலை குடிக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படி. இந்த பழமொழியை நம்ம நிறைய நாள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவன் தான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன்னா அப்பாக்கள் பெருமையாக பேசுகிற பார்த்தீங்களா, என் மையன் எவ்வளோ ஸ்பீடாக சைக்கிள் ஓட்டினாலும் எதுலையும் மோத மாட்டானே. ஏன் ஸ்டாண்டை போட்டு தானே ஓட்டுவேன், ம் அது ஒரு பெருமையா? அம்மா என்னமோ சொல்ல போறேன்னு சொல்லி ஆவலாக கட்டுருக்காங்க. நீங்கள் நம்ம பாருங்களேன், மக்கள் இப்போ புதுசாக பெயிண்ட் அடிக்கப்பட்டுள்ளது, உலராத பெயிண்ட் தொடாதீர்கள் அப்படின்னா தொட்டு பார்ப்பாங்க. ஆமாம், அதே இது ரெண்டாயிரம் வாட்ஸ் கரண்ட் செல்கிறது, தொடாதீர்கள் உயிர் போயிடும் அப்படின்னா தொட மாட்டான். அதில் மட்டும் கவனமாக இருப்பாங்க. ஏன்னா தெரியும் டப்புன்னு போயிடும் சொல்லி செக் பண்ணி பார்க்கறதுலே வில்லங்கமாக ஆரம்பிக்கிறது. கல்யாணம் பண்ணுறப்ப அப்படி ஒரு மகிழ்ச்சி. பொண்ணு மாப்பிள்ளை தவிர மித்த எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. வாங்க போங்கன்னு புது வேட்டியை கட்ட சட்டையை கட்ட, அது ரெண்டு கவலையாக உட்காந்துருக்கு. ஏன்னா பொண்ணு அன்னைக்கு தான் தலையை கீழே போட்டிருக்கும், மறுநாள்லேருந்து இவன் கீழே போட்டிருக்கேன், அதை அப்படி கம்பீரமாக போய்கிட்டு இருக்கும் வாடா அப்படின்னு சொல்லி. சாதாரணமாக கல்யாணத்தை என்னைக்கு ஒரு நடக்கும் அதை சொல்லி ஆகணும். ஐயர் த பொறி எடுத்து கொடுத்தார், போடுங்க அக்கனியில் போடுங்க. இவன் பார்த்தேன், திங்கிற ஊரில் இருக்க அக்கனியில் போட சொல்ல இருந்தாலும் அப்படின்னு வாயில போட்டேன். அபிஷ்டு வாயில போடுறியடா அப்படின்றார். வாயில போடக்கூடாது, தூண் துப்பிட்டேன். அட பாவி, வாயில ஓட்டாலும் பரவாயில்ல, அக்கினியில் வேற துப்புறியே, துப்பக்கூடாது. இருந்தாலும் கோபம், என்னடா எதை சொன்னாலும் சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருக்க. தாலி எடுத்து கொடுத்து கட்டு அப்படின்றார். இந்த வாரு திப்புண்டு வைங்க, இதுண்டு வைங்க, கட்டுன்னு வைங்க, எதான் குறை சொல்லுவீங்க, இதெல்லாம் நம்மளுக்கு ஆய்ப்பட நீங்களே கட்டுங்க அப்படின்னு இருக்கான் பாரு. அவங்க அதுக்கு அந்த ஐயர் அங்கேருந்து கூட்டு வந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா செலவழிச்சு அவருக்கு அப்படி ஒரு யோகா அடிச்சிருக்கு ஐயருக்கு பாவம். இப்படியே வரிசையாக நடக்கும். இன்னொரு அம்மா கல்யாணம் முடிஞ்சுன்னு இவ்வளோ ஒரு அருவாள் எடுத்துட்டு போய் புருஷனை வெட்டியிருக்கு. என்னன்னா அன்னைக்கு தான் அந்த அம்மாவுக்கு வெட்டிங் டேவான். ம் வெட்டிங் டேவுக்கு வெட்டுறது, குத்துங் டேவுக்கு குத்துறதா? அவன் பாட்டுக்கு ஒரு பரபரப்பாக ஒரு செய்தியை கொண்டு வந்து நம்மளையும் குழப்பி விட்டு போகிறது. ஏன்னா காலம் மாறி போச்சுன்னு. முன்னாலாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனை ரிசீவர் எடுத்து பேசினாங்க காதில், அப்புறம் செல்ஃபோனை காதில் வச்சு பேசினா, அப்புறம் கொஞ்ச நாள் ஏர்ஃபோன் அவனா அப்படி வச்சு பேசினா, இன்னொரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பாருங்க எதுவுமே இல்லாமல் அவனா பேசிக்கிட்டு இருப்பேன், என்னையா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி லூஸ் பே மாதிரி தெரிய போகிறாங்க. அது மாதிரி போயிட்டு விரக்தியாக சொல்லியிருக்கான் சாமியார்கிட்ட போய், சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, ஒரே கவலையாக இருக்குது, பிரச்சனையாக வேறு இருக்குது, என்ன செய்யலாம்? நீங்கள் காசிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்களேன். சும்மா இருயா, காசி தான் என் சொந்த ஊரே, அதுலேருந்துக்கிட்டே என்ன இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன். அவன் எதுக்கு பேசி அங்கேருந்தே வந்திருக்கான், அப்புறம் அவனுக்கு போய் இவ்வளோ சந்தோஷத்தை சொன்னான். அதான் எல்லா இடத்துலையும் தேடுறேன், எங்கேயாவது கிடைக்காதா மகிழ்ச்சி கிடைக்காத, ஒரு பத்து நிமிஷம் சந்தோஷமா இருக்க மாட்டோம்னு சொல்லி மனுஷன் மனம் ஏங்குறது. கிராமத்து பகுதியில் காமெடி ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கேட்டிருக்காங்க, அந்த ரேஷன் கடையில் அரிசி பருப்பு உளுந்து போடுறாங்களாம். எதுக்கு உளுந்து போடுறாங்க? உட்காந்து போட வேண்டியானே. அவன் கீழே டம் டம் விழுந்து போடுவாங்க நினச்சி அவன் பாச. இன்னொருத்தன் போய் கேட்டுக்காரு, எங்க தூண்டில் போட போகிறேன், தூண்டில் மீன் பிடிக்கிறதுக்கு இந்த புழு பூச்சியெல்லாம் வேணும், எங்கே கிடைக்கும்? அந்த அந்த ரேஷன் கடையில் போய் கேளுங்க, அங்கே தான் எல்லாமே புழு பூச்சியெல்லாம் மொத்தமாக இருக்கும். இது ஒரு சமூக செய்தியோட சொல்கிறேன். இன்னொன்று நம்ம மேடை விஷயத்தில் சொல்கிறது. நான் ஒரு இடத்துல பேசிட்டு வந்தேன், கீழே வந்தோன்னு ஒரு ஆள் சொன்னார், கிளப்பிட்டீங்க சார் அப்படின்றார். ரொம்ப சந்தோஷம், நானூறுரூவா இருந்தாங்க ஒரு இரநூறுவா கிளப்பிட்டீங்க அப்படின்டா. நான் ஆளை கிளப்பியிருந்திருக்கேன். பாராட்டுறது இப்படி ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்று, ஒருத்தன் எவ்வளவு வச்சிருக்கா ரூபா பையிலன்றதை அவன் பேச்சை வச்சே கண்டுபிடிக்கலாம். ஹோட்டலுக்குள்ளே போயில பாருங்களேன், ஏய் ஹரியா சர்வரே வா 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 டேப்பில் பாரு அப்படின்னு இரநூறுவா வச்சிருக்கேன் அர்த்தம். ஹலோ யாருங்க சர்வர், வாங்க வாங்க பாருங்க, நூறுரூவா வச்சிருக்கேன் அர்த்தம். சர்வரே வேண்ட போய் கேட்குறான்னு வச்சுக்க, என்னங்க வேணும், ஐம்பது ரூபா வச்சிருக்கேன் அர்த்தம். இன்னொருத்தி இருட்டுக்குள்ளே பசக்கு பசக்குன்னு உட்காந்துருப்பேன், அவன் தான் பழைய பத்து ரூபா தாலி செல்லாத ரூபா வச்சிருக்கான் அர்த்தம். இன்னொருத்தி எதுவுமே தெரியாமல் தனியாக உட்காந்து பேக் பேக் முழிச்சுக்கிட்டு இருப்பேன், இவன் தான் மாவாட்ட போறான் அர்த்தம். இப்படி இத்தனை அர்த்தங்களே இருக்குது பேச்சிலேயே. இது மாதிரி போலீஸ் அதிகாரிட்ட கேட்டாங்க, எப்படிங்க திருடனை கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க, எப்படி கண்டுபிடிச்சிட்டீங்க ஒரு வாரத்தில்? அதுவும் ஏப்பா அவன் முன்னாடி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருந்திருப்பான் போல, வீட்டில் திருடிட்டு போகும்போது விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போயிருக்கேன். அவன் ஒரு கிஃப்ட் பையன் பாருங்க, எவனா பிடிச்சி எவ்வளோ சேர்த்து அடிக்க மாட்டாங்களா, அப்படி செஞ்சிருக்கான் மானங்கட்டத்தனமா. ஏன்னா ஒவ்வொரு துறைக்கும் சொல்லுவோம். இப்போ ஒரு கண் ஆஃபீஸர் போயிருக்கார், கண்ணு மங்களா தெரியும் டாக்டர், சரி அப்படின்னு ஒரு லாரியை அந்த இருக்கு பாருங்க, எதுக்காப்பு லாரி, அந்த லாரியில் இருக்குல்ல போடு ஆ நம்பர் பிளேட், அதை பாருங்க அப்படின்னு. இல்லை தெரியலையே, நம்பர் தெரியலையா, அப்போ உங்களை ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும், படுங்க ஆப்ரேஷன் பண்ணி இப்போ வாங்க, கட்டை ஊற்று விட்டு இப்போ அந்த லாரியில் ஒரு நம்பர் தெரியுதான்னு பாருங்க, அப்படி பசங்க பசங்க முழிச்சிருக்கேன். என்ன பாப்ப லாரியே தெரியல டாக்டர் அப்படின்னு இருக்கான். அவன் பாரு முன்னாடியாச்சும் ஓரளவு இருந்தான், அதே அவன் பகல்லே பசு மாடு தெரியும், அவனுக்கு இருட்டில் இங்கே எருமாடு தெரிய போகுது, நல்லா இருந்தவனை நாரம்சமாக்கி விட்டான் போவோம். சரின்ட்டு இன்னும் ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் நடக்கும், எல்லாருக்கும் இல்லை. இப்போ அடுத்த ஒரு ஆள் வந்தார், என்ன பல் கட்டணும்னு சொல்லி ஒரு டாக்டர்கிட்ட போனாலாம்ல பொண்ணு, என்னாச்சு பல் டாக்டரே கட்டிட்டு வந்திருக்கா, அது பெரிய கில்லாட்டியா இருந்திருப்பா போல, தனக்கு பெருமையாக சொல்லியிருக்காரு. காப்பி பொடி வாங்க போன என் பொண்ணு கடைக்காரனை கூப்பிட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு இவன், ஐயோ அப்புறம் எப்படி காப்பி சாப்பிட்டீங்க அப்படின்னு இருக்கான். ஓடின பற்றியெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, காப்பியில் ரொம்ப கவனமாக இருந்திருக்கான். அதெல்லாம் சாதாரணமாகி போச்சு அவங்களுக்கு, நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு. அப்புறம் டாக்டர்கிட்ட போகும்போது இந்த விஷயம்லாம் ஒன்று ஒன்றா வரும். டாக்டர் இதே நின்று வச்சு இறங்கி தள்ளுங்க அப்படின்னு இருக்கான். அது என்னமோ அரப்பாடு லாரி மாதிரி பேசியிருக்கான். என்ன லோடு லாரி நின்று தான் தள்ள முடியும், பிறத்து போயிடும், ஒன்றும் முடியாது. அப்புறம் என்ன சில டாக்டர்கிட்ட ரொம்ப ஆசையாக போவாங்க, ஏதாவது ஆறுதலாக சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லி. அவர் அப்படியே நினச்சி பார்க்க முடியாத ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுப்பார். நானும் ஒரு அஞ்சு தடவை தற்கொலை முயற்சிக்கு ட்ரை பண்ணியிருக்கேன் டாக்டர், முத தடவை என்கிட்ட வந்திருக்கலாம்ல, ம் என்ன சோழி முடிக்கிறதுக்கு எதுக்கு இந்த நாலஞ்சு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, முதல் தடவை வந்து நான் முடிச்சு விட்டுருப்பில்ல கதையை அப்படின்னு பயந்துருவாருங்க. அடுத்து நீ நம்ம நடக்க போகிறது சம்பவத்தை யோசிக்க வேணாமுங்க அப்படின்னு. ஏன்னா தான் நகைச்சுவைனாலும் செய்திக்கும் கொஞ்சம் ரசிக்கிறாங்க. சார் ஜோக்கெல்லாம் ஒரு குறுக்கிட்ட கடைசியில் சொல்கிறீங்க அது நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு, அதுக்காகவே அதையும் நம்ம சொல்லி ஆகணும் அந்த ரசிப்புக்காகவும். அதனால் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறது, ஒரு வேடன் என்ன செஞ்சால் அம்புல விஷத்தை தடவி ப மரத்தில் உள்ள கிளிக்கு இப்படி குறி வச்சு விட்டான். அது கிளியை தாண்டி அந்த மரத்தில் குத்திருச்சு. விஷம் ஏறினால மரம் பட்டு தழுக்கு இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அதில் உள்ள பறவைகள் குருவிகள்லாம் வேறு வேறு மரத்துக்கு படர்ந்து போயிடுச்சு. ஆனால் அந்த கிளி மட்டும் போகலை. அப்போ கடவுள் வர்றார், ஏன்னா எல்லாரும் போயிட்டாங்களே, நீ பட்ட மரத்தில் இருக்கியே அப்படின்னு. நான் ஆரம்பத்திலேருந்து இந்த மரத்தில் தான் இருக்கேன், எனக்கு நிழல் தந்தது தான், பழம் தந்தது தான், எனக்கு கூடு கட்டுறதுக்கு இடம் தந்தது தான். இப்படியாப்பட்ட மரத்தை நான் திடீர்னு இன்னைக்கு பற்றுச்சேன்னு சொல்லி நான் விட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கிளி சொல்லிச்சுன்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, தாயை விட்டுட்டு தனி கொடுத்தன் போகிற தருதலைக்காக ஒரு கிளி கற்றுக் கொடுத்த பாடா பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறையா பேர் விட்டுட்டு போகிறதுக்காக. ஏன்னா தாயினுடைய தன்மை என்ன அப்படின்றதுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. வேசியை வந்து ஒருத்தன் நேசிக்கிறான், வேசி கேட்குற எல்லா பொருளையும் கொடுக்குறான். பொண்ணு பொருள் நகை வீட்டில் உள்ள அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லாம் முடிஞ்சு வேசி அவனை எட்டி தள்ளுறா. அப்பையும் உன்கிட்ட என்னடா இருக்கு போடா அப்படின்னு.
இல்லை நீ எது கேட்டாலும் கொண்டு வரேன். எது கேட்டாலும் கொண்டு வருவியா? உன் தாயோட இதயத்தை கொண்டு வா. போய் தாயிட்ட அப்பயும் கேட்குறான். எல்லாம் முடிஞ்சு அவ உன் இதயத்தை கேட்குறாம்மா, இது கிடைச்சா நீ சந்தோஷமா இருக்கேன்னா அதையும் தரணப்பா அப்படின்னு சொல்லி முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லி நல்லா, ஏன்னா கடைசி சாப்பாடில் எல்லா வகையும் அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு இப்போ எடுத்துக்கன்னு சொன்னேன். இதயத்தை அவனுடைய நெஞ்சை பொளந்து இதயத்தை எடுத்துட்டு ஓடுறான். ஓடும்போது ஒரு கல் இடறி இவே ஒரு பக்கம் இதே ஒரு பக்கம் விழுந்துருது. இதயம் துடிச்சிக்கிட்டே அப்பயும் சொல்லியிருக்கு, மைனே எதுவும் காலில் அடிக்கடி பட்டுச்சாப்பா அப்படின்னு சொல்லி. அப்போ தான் நினைச்சான், ஒரு இதயமே இல்லாதவளுக்கு நம்மளுடைய உண்மையான இதயத்தை இழந்துட்டுமே அப்படின்னு சொல்லி. அதனால் தாயினுடைய தன்மை எதுக்கு இந்த இடத்துல சொன்னோம்னா, மகிழ்ச்சி என்பது வீட்டுக்கு வெளியே உள்ளவங்களை மகிழ்ச்சிப்படுத்துகிற ஒரு விதம். வீட்டுக்குள்ள உள்ள அந்த ரெண்டு சீவராசிகளை காலம் போன காலத்தில் மகிழ்ச்சி படுத்தினாலே அதுவும் பெரிய மகிழ்ச்சி தான் அப்படின்ற விஷயத்துக்காக இந்த விஷயம் சொன்னது. அதனால மகிழ்வோடு இருப்பது மட்டும் இல்லாமல் பிறர் மகிழ்விப்பதும் நல்ல வாழ்க்கை என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க வாங்க வந்தானுங்க வந்தா சனம் சிரிக்கானுங்க. நாங்க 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 தாங்க அசத்த போறோம் பாத்துக்கங்க. அசத்தல் டீம் வந்திருக்கோம், அசராம அசத்த போறோம். நாங்க கவலை தீர மருந்து தாரோம், சிரிப்பால விருந்து தாரோம்.